Good morning students. Good morning miss.
Good morning miss.
Students, இன்னைக்கு எக்ஸாம்க்கு எல்லாரும் ப்ரிப்பேர் ஆகிட்டீங்களா? Yes miss.
Yes miss.
சரி ஓகே. பெஞ்சுக்கு ரெண்டு பேர் தாம்மா உட்காரணும். மீதி எல்லாரும் வெளியே வாங்க, லைனில் உட்காந்து எழுதலாம். ஓகேவா?
நான் வெளியே போக போகிறேன்.
ஏன்டா நம்ம பெஞ்சில் ரெண்டு பேர் தானே இருக்கோம், நீ ஒரு.
இல்லடா, லில்லி வெளியே போகிறா. நான் அவ கூட போய் உட்காந்தேன்னா எனக்கு கொஞ்சம் காட்டுவா.
அப்போ நானும் வரேன்டா.
சரி வா போ.
நான் வெளியே போய் உட்காந்துக்கிறேன்டி. ம் சரிப்பா. சரிம்மா, எல்லாரும் இந்த பக்கமாக மூணு பேர், அந்த பக்கமாக மூணு பேர் லைனாக உட்காருங்க. வெரி குட், கரெக்டாக லைனாக எல்லாரும் உட்காந்துருக்கீங்களே. சரிம்மா இந்தாங்க, எல்லோரும் பேப்பர் வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் பேப்பர் வந்துட்டா? அதிலே கொஸ்டினும் இருக்கும். கரெக்டாக எழுதுங்க பார்ப்போம். ஒன் ஹவர் தாம்மா டைமு.
லில்லி, எனக்கு இந்த கொஸ்டின்ல எதுவுமே தெரியல.
சரி, நான் எழுதுறத அப்படியே பார்த்து எழுது. இல்லை சுபின்னு, எனக்கு கொஞ்சம் காட்டல.
நான் லில்லியை பற்றி எழுதுறேன், நீ அப்படியே என்னைய பற்றி எழுது.
இங்கே யார் பேசிக்கிட்டு இருக்கிறது? மிஸ், நாங்கள் யாருமே பேசவே இல்லை. ஒரு சத்தம் வரக்கூடாது, ஒழுங்காக டெஸ்ட் எழுதுங்க. இல்லை சுபின், எழுதிட்டியால? நான் அடுத்த பேஜ் திருப்ப போகிறேன்.
ஒரே ஒரு நிமிஷம் லில்லி, இந்த ஒரே ஒரு லைன் மட்டும் எழுதிக்கிறேன். ஆ எழுதிட்டேன், திருப்பிக்கோ.
இல்லை கடகடன்னு எழுதலை, நேராகுது. ஏ சுபின், நான் எழுதி முடிச்சிட்டேன், சீக்கிரம் எழுது.
ஆ நானும் எழுதிட்டேன் லில்லி, ரொம்ப thanks.
எல்லாரும் பேப்பரை சப்மிட் பண்ணிட்டீங்களாமா? என்ன சுபின்னு ஒரே ஹாப்பியாக இருக்கிற மாதிரி இருக்கு.
ஆமாடா, டெஸ்ட் சூப்பராக எழுதியாச்சுல.
மூணு பேர் பேப்பரும் ஒரே மாதிரி இருக்க போது மிஸ் கண்டுபிடிச்சாங்க, அவ்வளோதான் நம்ம செத்தோம்.
அப்படியே காப்பி அடிக்கலல, கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி மாற்றி தான் எழுதி வச்சிருக்கேன்.
நானும் எனக்கு தெரிஞ்சதை மாற்றி மாற்றி தான் எழுதி வச்சுருக்கேன்.
இந்த டெஸ்ட் முடிஞ்சோடனே ஒரு வாரம் லீவ் இருக்கு தெரியுமா?
ஆமால, நம்ம அம்மாட்டெல்லாம் சொல்லி எல்லாரும் சேர்ந்து எங்கேயாவது போயிட்டு வருமா?
ம் கேட்டு பார்ப்போம்.
நானும் இன்றைக்கே போய் வீட்டில் போய் எங்கள் அம்மாட்ட சொல்லிடுறேன்.
சரிடா, பாய்.
பாய்டா டேய்.
டேய் ராஜு, ஸ்கூல் போயிட்டு வந்துட்டியாடா? டெஸ்ட் எப்படி எழுதுன?
நல்லா எழுதியிருக்கேம்மா. அம்மா, இந்த டெஸ்ட் முடிஞ்சதுக்கு அப்புறமா எங்களுக்கு ஒரு வாரம் லீவ் இருக்குமா.
அதுக்கு என்னடா இப்போ?
அம்மா, நம்ம எல்லாரும் சேர்ந்து வெளியூர் எங்கேயாவது போயிட்டு வரலாமா?
வெளியூர்னா எங்கே போகணுன்ற?
ஊட்டி, கொடைக்கானல் அந்த மாதிரி.
அந்த மாதிரி போகிறதுக்கெல்லாம் இங்கே யாரும் வரமாட்டாங்கடா. சரி பார்ப்போம், இரு எல்லார்கிட்டையும் கேட்போம், எங்கேயாவது போகலாம்.
ஐ ஜாலி ஜாலி.
அம்மா எங்கம்மா இருக்கீங்க?
என்னடா ஒரே ஜாலியாக இருக்கிற, டெஸ்ட் நல்லா எழுதிருக்கியா?
சூப்பராக எழுதிருக்கம்மா. அம்மா எங்களுக்கு ஒரு வாரம் லீவ் விட்டுருக்காங்கம்மா.
அதுக்கு என்னடா இப்போ?
அம்மா என் ஃப்ரெண்டு ராஜு சொன்னா அம்மா எல்லாரும் சேர்ந்து எங்கேயாவது டூர் போகலாமா?
டூருக்கா? சரி இரு, கேட்டு பார்ப்போம் எல்லார்ட்டையும்.
ஐயா ஜாலி. மஞ்சுக்கா, இந்த பிள்ளைங்களுக்கு லீவ் விட்டாங்களா பார்த்தீங்களா? வீட்டுக்கு வந்ததுலேருந்து எங்கேயாவது கூட்டிகிட்டு போங்க கூட்டிகிட்டு போங்கன்னு ஒரே அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்குங்க.
எங்கள் வீட்லேயும் அதான்டி.
ஆமாடி, சுபினும் வந்ததுலேருந்து எங்கேயாவது வெளியூர் கூட்டிகிட்டு போங்க, ராஜுலாம் கூட்டிகிட்டு போகிறாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான்.
எங்கே கூப்பிட்டு போகிறதுக்கா?
என் மகன் சொன்னான், ஊட்டி கொடைக்கானல் எங்கேயாவது கூட்டு போங்கம்மா அப்படின்னு சொன்னான். நான் தான் சொன்னேன், இங்கே ஒருத்தரும் அங்கெல்லாம் வரமாட்டாங்க, வேறு எங்கேயாச்சும் போகலான்னு.
ஆமாடி, பக்கமாக எங்கேயாவது போயிட்டு வரலாம்.
ஒரே நல்லா போயிட்டு வர மாதிரி பார்க்கணும்க்கா.
ஒரு நாளில் போயிட்டு வந்தால் தான் கரெக்டாக இருக்கும். மீதி நாளில் உட்காந்து மீதி ஹோம்ஒர்க்கையாவது எழுதி முடிப்பாங்க.
டி பக்கமானா நம்ம குற்றாலம் போயிட்டு வருவோமா?
குற்றாலத்தில் ஒரே வெள்ளமாக இருக்குது, விடுறதில்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
இல்லடி, இப்போ கொஞ்சம் அலோவ் பண்ணுறாங்களாம்.
ஆமாடி, அங்கே போய் நல்லா குளிச்சுட்டு வரலாம்.
அப்போ சரி, அப்போ நம்ம அங்கேயே போவோம். வள்ளிக்கா வராங்களான்னு கேட்போமா?
சரிடி. வள்ளிக்கா, வள்ளிக்கா,
வீடு திறந்து கிடக்கு, ஆளை காணோம்.
பின்னால் நிற்காங்களா என்னவோ.
நான் போய் பார்த்துட்டு வரவா?
இந்த வந்துட்டாங்க. என்னடி எல்லாரும் ஒன்றா வந்திருக்கீங்க? வள்ளிக்கா எல்லாரும் குற்றாலம் போகலான்னு பிளான் போட்டுட்ருக்கோம், நீங்களும் வரீங்களா? இப்போ என்ன தேடி திடீர்னு?
பிள்ளைங்களுக்கு ஒரு வாரம் லீவ் விட்ருக்காங்கக்கா, எங்கேயாவது கூட்டிகிட்டு போ கூட்டிட்டு போன்னு சொல்கிறாங்க.
அப்படியாடி, இவளுக்கு வேற லீவ் இருக்கா என்னன்னு தெரியலையே. சரிடி, நான் கேட்டுட்டு சொல்லட்டா?
அவளுக்கும் லீவு சேர்த்து தான்க்கா விடுவாங்க. இன்னும் வா, நம்ம எல்லோரும் போயிட்டு வருவோம்.
அப்படியாடி, ஏ திடீர்னு வந்து சொல்கிறீங்களே.
நாங்களும் இன்னும் வீட்டில் கேட்கலக்கா, எல்லோரும் கேட்டுட்டு ஒரு முடிவு பண்ணுவோம்.
சரிடி சரிடி, அப்போ எல்லாத்தையும் கேட்டுட்டு அப்புறம் எல்லாரும் சேர்ந்து பேசுவோம். சரிக்கா, அப்போ நாங்கள் கிளம்புறோம். ம் சரிடி.